நாள் என் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடிவந்த கோள் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமராசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்ணுவும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வழக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை திதி வருகிறது கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு மாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு இப்பொழுது ராசிநாதன் புதன் ஐந்தாம் இடத்தில் மகரத்தில் அமர்ந்திருக்கிறார் நல்ல நிலையில் இருக்கிறாரா நல்ல நிலையில் இருக்கிறார் இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் எட்டாம் இடத்தில் குரு இருந்து உங்களை பொறுத்தவரையிலையும் சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கரன் நாளில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது மேலும் சிறப்பு அப்போது இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இருந்தபோதிலும் ராசியில் கேது இருப்பதால் உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும் அதாவது பெருசாக உங்களை பற்றி நீங்கள் இது பண்ணிக்க மாட்டீங்க உங்களை நீங்களே குறைத்து கொள்வீர்கள் ஆனால் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவனுக்கு மனைவி ஸ்தானம் மனைவிக்கு கணவன் ஸ்தானம் ராகு இருப்பதால் உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவி அவங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் அதிகம் இருக்கும் கற்பனை அதிகம் இருக்கும் எதிர்பார்ப்பு அதிகம் இருக்கும் அப்போது ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடிய அமைப்பு இருக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க மற்றபடி தொழில் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக அமையும் ஏன்னா பதினோராம் இடம் உங்களுக்கு இந்த தொழில் சானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்றுக்கும் பத்துக்கும் உடையவர் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார் அப்போ நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னா இப்போ தொழில் சிறப்பாகத்தானே சொல்லும் பத்திரிகைத்துறை எழுத்துத்துறை மீடியா துறை அர்ச்சகத்துறை மற்றபடி ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஆடிட்டர்கள் வங்கிப் பணியாளர்கள் இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு முயற்சி செய்தால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு அமைப்பு இருக்கிறது இந்த வாரம் ஏன்னு சொன்னால் தொழில் சிறப்பாக இருந்தால்தானே இரண்டாம் இடம் சிறப்பாக இருக்கும் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்போ பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும் உங்களை பொறுத்தவரையிலையும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கண்ணீராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு வாரமாக விளங்க போகிறது மூணாமிடம் முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறார் அப்போது முயற்சிகள் நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் ஆரம்பத்தில் தோல்வியாக இருந்தாலும் அது முடிவில் வெற்றியை தரும் என்று சொன்னால் மிகையாகாது இளைய சகோதரர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம் அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரலாம் பாருங்கள் ரெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கர பகவான் நாலாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார் அப்போது வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கலாம் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் வீடு கட்டலாம் வீட்டுக்கு பெயிண்டிங் பண்ணலாம் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணலாம் சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது பிள்ளைகளுடைய கல்வியும் மிக சிறப்பாக இருக்கும் அதுலேயும் எஸ்பெஷலி உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு ரொம்ப மேன்மை ஏன்னா சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்திய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வாரம் நினைத்ததே சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் ஆறாம் இடத்தில் சனி பகவான் முப்பது வயதில் இருக்கும் முப்பது இதுலேருந்து முப்பத்தஞ்சு வயதில் இருக்கும் இளைஞர்களுடைய தேடர்கள் அதாவது அவங்க என்ன வேலைக்காக முயற்சி பண்ணுவாங்க காம்படிட்டிவ் எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுவாங்க ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஸ்போர்ட்ஸில் கலந்துப்பாங்க புதுசாக தொழிற்சுவனு நினைப்பாங்க எந்த முயற்சி எடுத்தாலும் அவங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் விபரீத ராஜயோகத்தை தேடித்தருவார் இந்த சனி பகவான் இப்போ உதாரணமாக ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க நீங்கள் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வின் பண்ணுவீங்க தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் நல்ல நீங்கள் சொல்ல சொல்றது கேட்கக்கூடிய பணியாளர்கள் கிடைக்கும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் இருந்தாலும் ஏழாம் இடத்தில் ராகு இருப்பது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும் நண்பர்கள்கிட்டயே கருத்து மோதல்கள் ஏற்படும் வேலை பார்க்குற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இது அற்புதமான ஒரு வாரம் இந்த ராகு பகவான் குரு பகவானும் உங்களுக்கு உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள் கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கிறது அது காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதற்கு நிகரான பணியில் அரசு பணியில் இருக்கும் அத்துணை வேர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் ஏன் என்று சொன்னால் சூரியன் செவ்வாய் மகரத்தில் இருக்கிறார்கள் செவ்வாய் உச்ச நிலை வருகிறார்கள் இப்போ இந்த புதனும் சேர்ந்து பதினோராம் இடத்தை பார்ப்பதால் நினைத்த காரியம் கைகூடக்கூடிய அமைப்பு இருக்குது செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்குகிறது மொத்தத்தில் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இது யோகமான ஒரு வாரம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் போகிறது